வணக்கம், welcome to my kitchen. இன்றைக்கி ஆட்டுக்கால் தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை காட்டிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து பூண்டு, பட்டை, லவங்கம், கொஞ்சம் மசாலா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. அந்த மசாலா பொருளையும் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பட்டை, லவங்கம், அப்புறம் அந்த அன்னாசி பூ, சோம்பு கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு பச்சை மிளகாய், அது உங்களோட இஷ்டம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக கூட குறைச்சி போட்டுக்கலாம், இது உங்களோட இஷ்டம். ஸோ வாங்க சமைக்கலாம். இப்போ நான் சமைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து இந்த வீடியோ முதல் முதல் எடுத்துகிட்ருக்கும் போது தான் எங்கள் அம்மா வந்து இறந்தாங்க. அது கூட தெரியாமல் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்கேன் போல். ஸோ இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கும் போது எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்திருக்காங்க இந்தியாவில். நான் இந்த வீடியோ எடுக்கிற போது எனக்கு இதெல்லாம் தெரியாது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த டைம் நான் வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சி போட்டுட்ருந்தேன். ஸோ இது பண்ணி முடிச்சுட்டு ஒரு கால் பண்ணும்போது அம்மா எடுக்கலை, காட்டணும் அப்படின்னு நினைக்கும் போது எடுக்கலை. அதுக்கப்புறமா செஞ்சு எல்லாத்தையும் சரி அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் அன்றைக்கி வந்து ஆட்டுக்காலும் ஈரலும் வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருந்தேன். செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடலான்னு போகும்போது தான் என் தங்கச்சி கால் பண்ணும்போது தான் எனக்கு விஷயம் தெரியும். இந்த வீடியோ வந்து பார்க்கும்போது வந்து எனக்கு கொஞ்சம் என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் இன்னும் 2-3 வாட்டி ட்ரை பண்ணியிருக்கணுமா, அப்பாவுக்கு பண்ணியிருக்கலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி. பட் இந்த வீடியோ நான் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் சாப்பிடும் போது தான் மறந்து எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அவங்க பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி நான் நான்வெஜ்ஜில் நாங்கள் பண்ணி காமிட்டு நல்லா பண்ணணும். இப்போ எங்கள் அம்மா வந்து நான்வெஜ்ஜில் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட். எங்கள் அம்மா சாப்பாடே எக்ஸ்பர்ட் தான், வெஜ் நான்வெஜ் வந்து ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க. அவங்க அளவுக்கு நாங்கள் வரணும் அப்படின்றது அவங்களுக்கு ஆசை. சம்டைம்ஸ் நான் சொதப்புவேன் நிறையா. அதனால் அம்மாக்கிட்ட வந்து கேட்டுட்டு பண்ணுவேன். இல்லை நான் நல்லா பண்ணேன் அப்படின்னா நான் காட்டுவேன் பெருமையாக. ஸோ அதே மாதிரி தான் அன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஆட்டுக்கால் கிடைக்கிறது இங்கே ரொம்ப கஷ்டம், ஃப்ரெஷ்ஷான ஆட்டுக்கால். அது ஃப்ரெண்டு மூலமாக வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இதெல்லாம் செஞ்ச போது அதே வீடியோவும் அப்படி எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வீடியோ எடுக்கும் போது இதெல்லாம் பண்ணிகிட்ருந்தேன்.
இது நான் பண்ணும்போது எங்கள் டைம் வந்து morning, I mean after 10 o'clock. ஆனால் அங்கே இந்தியாவில் வந்து 5 மணி நேரம் முன்னாடி இல்லையா, பின்னாடி இருப்பாங்க. ஸோ அப்போ ஏர்லி மார்னிங். ஸோ அம்மா அந்த டைம் தான் கொஞ்சம் வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியாமல் நான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கேன். சாரி, எமோஷ்னல் ஆகிட்டேன். ஸோ இந்த வீடியோ எனக்கு ரொம்ப கஷ்டமான வீடியோவும் இல்லை, இதுவும் இல்லை, நான் ஞாபகப்படுத்துகிற வீடியோ. ஸோ இதுதான் என்னோடய முதல் வீடியோவை நான் போடணுன்னு நினச்சது காரணம் வந்து எங்கள் அம்மாவோட நினைவுக்காக தான். Let's do this. So நான் எல்லாத்தையும் போட்டு குக்கரில் போட்டு தண்ணி தேவையான அளவு, உங்களுக்கு சூப்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி போட்டு எல்லாத்தையும் நான் இன்ஸ்டன்ட் பாட்டில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எதில் போடணுமோ பண்ணலாம். ஸோ எல்லா மசாலா ஐட்டம், அப்புறம் ஆட்டுக்கால் கட் பண்ணி வச்சது க்ளீன் பண்ணது. ஆக்சுவலாக நான் வந்து ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணுற விதத்தை நான் உங்களுக்கு காட்டல. ஏன்னா நான் வந்து என்ன பண்ணேன், அதில் சுட்டி கொடுத்துருந்தாங்க கடையில். ஸோ நான் அதை சுட்டு கொடுத்த பின்னாடி நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் ஹாட் வாட்டரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவிட்டு, அப்புறம் அதில் கொஞ்சம் முடியெல்லாம் லைட்டாக ஏதாவது இருக்கான்னு பார்த்து ஒரு கத்தி, ஒரு சின்ன நைஃப் மாதிரி வச்சு சுரண்டி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2-3 வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறம் வச்சேன். நான் அங்கேயே அவங்கக்கிட்ட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண சொன்னேன், நீட்டாக போட வேணாம். ஸோ போட்டு இதை பண்ணியிருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு காட்டின மாதிரி ஆட்டுக்கல் கழுவி போட்டது, அப்புறம் நான் காட்டின மசாலா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் கரம் மசாலா பொருட்கள், பட்டை, லவங்கம், அதை சோம்பு எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு. ப்ரெஷர் குக்கரில் போடுறதுனா தண்ணி கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க, பெரிய குக்கராக வைங்க, பொங்கிடும். இது நான் இன்ஸ்டன்ட் பாட் இந்த பெரிய சைஸ்னால பார்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஈரலும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த ஈரலும் செய்யலாம் அப்படின்ட்டு நல்லா அதே மாதிரி மஞ்சத்தூளும் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நான் அப்படியே எடுத்து அலம்பி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு நான் வந்து ஒரு இரும்பு கடாயில் வந்து ஈரல் போட்டு நல்லா நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் மீடியமாக ஊற்றிருக்கேன், ஒரு 2 to 3 spoon ஊற்றிருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ஈரல் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. ஸோ எங்களுக்கும் ஈரல் பிடிக்கும். நான் வெளியெல்லாம் கடையிலலாம் மோஸ்ட்டாக சாப்பிட மாட்டேன். எப்படி நான் இந்த ஈரல், குடல் கறி, தலைக்கறி இதெல்லாம் மோஸ்ட்டாக வெளியே சாப்பிட மாட்டேன். சாப்பிட்றவங்களா இருக்கவங்க பிடிச்சவங்க வந்து நான் அதெல்லாம் எங்களுக்கு எங்கள் அம்மா நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் அடிக்கடி சாப்பிடுவோம் ஊரில் இருக்கச்ச.
இது வந்து நாங்களே வந்து செய்கிறனால வீட்டில் தான் மோஸ்ட்டாக நான் செஞ்சது தான் சாப்பிடுவேன். வெளியெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டேன். அதை எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்றதுனால தெரியலன்னு. இப்போ என்ன காட்டிகிட்ருக்கேன்னா, நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் 2 நாள் அரைச்சி வச்சாவே பச்சை கலரில் ஆகிடும். அது இந்த ஊர் கிளைமேட்டாக என்னன்னு தெரியாது. நாங்கள் ஒரு ஒரு வாரத்துக்குன்ற மாதிரி அரைச்சி வச்சுப்பேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது மஞ்சத்தூள், மிளகு அதெல்லாம் தேவைப்படுது. அண்டு எண்ணெய் காஞ்ச உடனே இதுக்கு தேவையான பொருளில் வந்து பட்டை, லவங்கம், அப்புறம் லவங்கம் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு வந்து ஆப்ஷனல் தான் வாசனைக்கு. எங்கள் அம்மா மோஸ்ட்டாக சேர்க்க மாட்டாங்க சோம்புலாம். நான் வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கற்றுக்கிட்டது வந்து கொஞ்சம் சோம்பு இந்த மாதிரி நான்வெஜ்ஜில் போட்டால் வாசனையாக வரும்னு. ஸோ கொஞ்சம் தான் ஒரு போட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போட வேண்டிய சாமானை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். ஸோ என்ன சொல்லி வந்து இருந்தேன்னா, நான் வந்து ஈரல் அதை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செய்வாங்க. மாமியார் வீட்லேயும் ரொம்ப செய்ய மாட்டாங்க ஈரல்லாம். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க செய்வாங்க நல்லா. ஸோ செஞ்சாங்கன்னா எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோதான். நான் வெளியே கடையில் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப ரேரு. எப்பயாவது தான். அது எப்பயாவது ஆர்டர் பண்ணிட்டாங்க தெரியாமன்னா அப்புறம் பண்ணுவேன். ஸோ அந்த எனக்கு வந்து இந்த மட்டன் பிரியாணி, அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் 65 சும்மா ஃப்ரை அந்த மாதிரி தான். ஈவன் நான் குழம்பு கூட நிறையா ஹோட்டலில் வாங்கி நாங்கள் சாப்பிட மாட்டோம். அது என்னவோ தெரியல, எனக்கு சின்ன வயசில் வந்து கொஞ்சம் அது ஹைஜீனிக்குக்காக யோசிச்சு யோசிச்சு அவங்களாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. மட்டனே அப்படி தான் பிரியாணி. பட் ஓகே, சம் டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இந்த குடல் எங்கள் அம்மா போட்டி கறி அந்த மாதிரிலாம் நல்லா செய்வாங்க, குடல்லாம் போட்டு. ஆனால் அது ரொம்ப க்ளீன் பண்ணுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு க்ளீன் பண்ணுறது நான் பார்த்துருக்கேன். அது செம வேலை அந்த குடல் இதெல்லாம். ஸோ அதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நாமெல்லாம் இவ்வளோ பண்ணுறோம், ஹோட்டல்லலாம் அவ்வளோலாம் பண்ண மாட்டாங்க தெரியுமா அப்படின்வாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நான் வந்து அதெல்லாம் பார்க்க இது பண்ண மாட்டேன். அதே மாதிரி தலைக்கறியும் அம்மா செய்வாங்க. நான் இது வரையும் வெளியெல்லாம் சாப்பிட்டதில்ல, அம்மா செஞ்சு கொடுத்தது தான் அதெல்லாம். என் வீட்டில் நிறைய நான்வெஜ்லாம் ரொம்ப நிறைய பேர் வீட்டில் செய்ய மாட்டாங்க அதெல்லாம். பட் எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஸோ எங்களுக்கு நல்லா பழக்கம். ஆட்டுக்கால் தலைக்கறி, அப்புறமா கால், கோழி கால் கறி, கோழி குழம்பு, அப்புறம் காடை, ஈரல் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் எங்களுக்கு பழக்கன்றோம். நான் வந்து ரொம்ப கம்மியாக, நான் வந்து கல்யாணம் ஆன கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அப்ராடில் இருக்கனால ரொம்ப ரேராக தான் செய்வேன். கிடைக்கிறதும் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே கிடைச்சாலும் எங்கள் வீட்டுக்காரர்லாம் பெருசாக சாப்பிட மாட்டார் நான்வெஜ்ஜு.
ஸோ அதனால் நான் மட்டும்தான். அதனால் சோம்பேறித்தனத்தில் செய்ய மாட்டேன். ப்ளஸ் அடிக்கடி சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை செஞ்சாலுன்றதுனால நான் செய்கிறதில்ல. இப்போ வந்து நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஈரலை போட்டு நல்லா வணக்கி எடுத்தாச்சு. இந்த ஈரல் வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் அப்படி வேக வச்சோன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் ஈரல் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. நம்ம ஜஸ்ட்டு லைட்டாக அப்படியே எடுத்து அப்படியே பண்ணி போட்டோம்னாவே ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். ஃப்ரெஷ்ஷான ஈரல்ன்றனால இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கூட வேக சான்சஸ் இருக்கும். நல்லா வணக்கணும் அடி பிடிக்காமல். நான் இரும்பு கடாயில் தான் பண்ணுறேன். நான் சட்டியில் பண்ணணுன்னு நினச்சேன். ஆனால் சட்டி வந்து கொஞ்சம் பெருசு சைஸ் எனக்கு மீன் குழம்புக்காகன்றனால இது ஈரலுக்கு ரொம்ப அது ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்றனால நான் செய்யலை. ஒரு நாள் சட்டிலே செஞ்சு காட்டுறேன். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்து என்ன சாப்பிட்றோம், சில பேர் வந்து நாங்கள் ஈரல் போட்டி குழம்பு அப்படின்னா நம்ம வந்து சம்டைம்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க, ஐயோ அப்படியா அப்படின்லாம். ஆஸ் if நம்ம வந்து அது வந்து ஏதோ தீண்டத்தகாத பொருளை சாப்பிட்ற மாதிரின்னு சம்டைம்ஸ் மூஞ்சி சுழிச்சிருக்காங்க. ஸோ நான் அப்போலாம் வந்து சொல்லக்கூட மாட்டேன் இதெல்லாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னெலாம். பட் கொஞ்ச நாள் பொறுத்து எனக்கு பிடிச்சது நான் ஏன் சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து தோணுச்சு. ஸோ அப்போது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக தான் நான் சொல்லுவேன், எனக்கு ஈரல் பிடிக்கும் அப்படின்னு. இதில் தப்பு இல்லை சொல்கிறதெல்லாம். நம்மளுக்கு பிடிச்சது சாப்பிட்றோம், நம்ம ஒன்றும் இதுவாகலாம் சாப்பிட்ல. ஆடையே சாப்பிட்றோம். ஆட்டு ஈரல்ன்றது is a part of the body தான். So I don't think so it's wrong. எல்லாத்துக்கும் ஆட்டு ஐ மீன் மட்டன்லாம் சாப்பிட்றவங்களுக்கு ஈரல் சாப்பிட்றது வந்து தப்பு இல்லை. உங்களுக்கு பிடிக்கலன்னா it's nothing wrong. But மற்றவங்க சாப்பிட்றத வந்து நம்ம இது பண்ண வேண்டாம் அப்படின்னு தோணுது. ஸோ இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. உங்களுக்கு அது மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஸோ ஈரலை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு நல்லா கொஞ்சம் பெப்பர்லாம் போட்டு இது எடுத்தாச்சு. இப்போ வந்து ஆட்டுக்கால் வந்து வெந்துடுச்சு, டைம் ஆகிடுச்சு. ஸோ அதை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் ஒரு கேஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணியும் கொஞ்சம் அப்படி டைமில் அப்படி ரிலீஸ் ஆகும், கொஞ்சம் நேரம் இருக்கும். கேர்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும். யா.
நல்லா கம கமன்னு வாசனை, நல்லா வாசனை வந்து ஏலூருக்கும் நல்லா இருந்தது. ஸோ இது என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு அப்படியே வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை இதில் பாயா கூட பண்ணுவாங்க. இந்த சூப் எடுத்து வச்சு நான் கொஞ்சம் அதை மேஷ் பண்ணி கொஞ்சம் பெப்பர் அண்ட் சால்ட்லாம் போட்டு நான் சூப்பாக குடிச்சிக்கலாம். ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்துடுச்சுன்னா அப்படியே அதுவே வந்து சாஃப்டாக வந்துடும். ஸோ இப்போ வந்து இந்த ஈரல் நல்லா வெந்துடுச்சு. நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இந்த டைமில், அடி பிடிக்காத மாதிரி, இல்லைன்னா ஒரு மாதிரி இதாகிடும். ஸோ நல்லா வந்திருக்கு, நல்ல மணமாக இருக்குது, நல்ல வாசனை. ஸோ இது வெந்துச்சுன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கு தெரியும், ஈரல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ யா, இது நல்லா கலரிட்டு கொஞ்சம் லைட்டாக மேஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக. இதில் நம்ம தாளிச்செல்லாம் கொட்ட தேவையில்லை. உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் அண்ட் பெப்பர் மட்டும் போட்டு சூப்பாக அப்படியே குடிக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது இது பாயா மாதிரியோ இல்லை குருமாக்கோ செய்யணுன்னா தாளித்து கொட்டி கொஞ்சம் அதில் இது பண்ணிக்கலாம். நான் வந்து சூப் தான், Attukal soup. ஸோ தேவையான அளவு பெப்பர், சால்ட் ஏற்கனவே இருக்குது, ஜஸ்ட் ஆடிங் பெப்பர். கொஞ்சம் கிளைமேட் வந்து செம்ம விண்டியாக ரெய்னியாக இருந்தது. அதனால் சூப் வந்து it's a good choice. அதனால் ஆட்டுக்கால் சூப் குடிக்கலான்னு. சாரி, த்ரோட் வந்து மழை வெயில்னாவே த்ரோட்டு இது கட்டுது. யா, இந்த நம்ம குடிக்க போகிறோம். நீங்கள் இதை இந்த மாதிரி நீங்களும் இப்படி தான் செய்வீங்களா இல்லை வேறு விதமாக செய்வீங்களான்னு கொஞ்சம் சொல்லி எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். சூப்பு அழகாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, எம்மியாக. உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் அண்ட் சால்ட் போட்டு நல்லா கம்ம கம்மன்னு சூடாக சாப்பிடுங்க. அதே மாதிரி ஈரலும் ரெடி. கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணியிருக்கேன். இதை வந்து அப்படியே நல்லா சூப்போடு சேர்த்து கூட அப்படியே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். நான் அப்படி தான் சாப்பிட்டேன். இல்லை ரசம் சாதம், சாம்பார் சாதம் செமையாக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்குது, நல்லா காரமாக இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி செய்வீங்கன்னா நீங்களும் சொல்லுங்கள். சூப்பும் ரெடி, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ உங்களோட கமெண்ட்ஸை இதை பார்த்துட்டு சொல்லுங்கள். இது சிம்பிள், இப்படி நான் செய்வேன் அப்படின்றது தான். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக செய்வாங்க. This is my way of cooking. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் போடுங்க. அண்டு நான் இப்போ என்ஜாய் பண்ண போகிறேன் என்னோடய சூப்பை. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். செஞ்சு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye, see ya.